அதிலே குறிப்பாக நூறு நாள் வேலை திட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை.
மிஸ்டர் ஜெயக்குமார், விடுதலை படம் திமுகவுக்கு எதிரான படம்னு சொல்றாங்களே, அப்படியா?
விடுதலை படம் வந்து பண்ணையார்களுக்கு எதிரான படம். அந்த வகையில் திமுக வந்து பண்ணையார்களின் கட்சி, பண்ணையார்களால் பண்ணையார்களுக்காகவே நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சி. அதனால் விடுதலை படம் வந்து திமுகவுக்கு எதிரான படம்.
அது எப்படி? எதன் அடிப்படையில திமுக வந்து பண்ணையார்களுக்கு ஆதரவான கட்சின்னு சொல்றீங்க?
இப்போது விடுதலை படத்தில் வில்லன்களாக யார் வருவா? அந்த பண்ணையார்கள் தான் வில்லன்களாக வருவாங்க. அந்த பண்ணையார்களின் வழி வந்தவர்கள், அந்த பண்ணையார்களை போன்ற சிந்தனை உள்ளவங்க தான் திமுகவில் அமைச்சர்களாகவும் மாவட்ட செயலாளர்களாகவும் இந்த மாதிரியான உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க. அதனால தான் திமுக வந்து பண்ணையார்களின் கட்சி அப்படின்னு சொல்லுவோம்.
ஏன் அப்படின்னா வந்து அதிமுகவில் அந்த மாதிரி ஆளுங்க இல்லையா? இல்லை வேற எதுவும் கட்சியில அந்த மாதிரி ஆளுங்க இல்லையா?
இப்போ மற்ற கட்சியில் இல்லையா அப்படின்னு கேட்டால், மற்ற கட்சினா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமான கட்சி ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக. இந்த ரெண்டு கட்சி தான். இதில் திமுக அதிமுகவில் அதிமுக கட்சியோட கட்டமைப்பே வேறு, அது வேறு மாதிரி கட்டமைப்பு. திமுகவோட கட்சி கட்டமைப்புங்கிறது வேறு, அது வேறு மாதிரி. நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பேசணும்னா இன்னொரு நாளைக்கு பேசணும். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும்போது இந்த நாட்டோட இந்த அரசியலும் அந்த ஆட்சி அதிகாரமும் ஆங்கிலேயர்கள்ட்டேருந்து பார்ப்பனர்களுக்கு கைமாறுது. அப்போ இந்த பார்ப்பனர்கள்ட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை எல்லாருக்கும் பரவலாக்கணும், எல்லா மக்களுக்கும் சமமாக அதிகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பார்ப்பனர் அல்லாதோரெல்லாம் போராடுதாங்க. அதுதான் அந்த திராவிட சித்தாந்தத்தின் வழியாக அந்த திராவிட இயக்கங்கள் வந்து அந்த போராட்டங்களை பண்ணுதாங்க. அப்படி அவங்க நடத்தின அந்த போராட்டத்தில் ஒரு சிறிதளவு வெற்றியும் கிடைக்குது அவங்களுக்கு. ஓரளவுக்கு அதிகாரங்களும் அந்த பார்ப்பனர் அல்லாதோருக்கும் வருது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்குது. அப்படி கிடைக்கப்பெற்ற அதிகாரங்களை இந்த பார்ப்பனர் அல்லாதோரா அவ்வளோ நாளும் ஒன்றா இருந்து போராடினாங்க. அதிகாரத்தை பகிரும் பொழுது இந்த தலித்துகள்னு சொல்லக்கூடிய இந்த பட்டியல் பழங்குடியின சமூக மக்களை வந்து ஒதுக்கி வச்சிடறாங்க. ஒதுக்கி வச்சுட்டு இந்த பண்ணையார் மனநிலையில் இருந்த அந்த ஆதிக்க சாதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களே மொத்த அதிகாரத்தையும் வச்சுக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி பண்ணையார்களால் தான் இந்த திமுகங்கிற கட்சி வந்து கட்டமைக்கப்படுது. இந்த அதிகாரத்துக்கு வந்த அந்த ஆதிக்க சாதி மக்கள் வந்து அந்த அதிகார போதையிலையும் அந்த பதவி சுகத்தையும் அனுபவித்து பார்த்துட்டு அதில் அந்த தலித்து அந்த பட்டியல் பழங்குடி சமூகங்களுக்கு பங்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்போ இப்போ இந்த பட்டியல் சமூக மக்களோட மனநிலை என்னன்னா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இந்த அதிகாரம் பார்ப்பனர்கள்ட்ட இருந்தா என்ன, பண்ணையார்கள்ட்ட இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இப்போதைக்கு அந்த தலித் மக்கள்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு இந்த தலித் மக்களோட நிலைமை என்னன்னா, இனி ஒரு அறப்போராட்டத்தை நோக்கி அவர்கள் வந்து தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனம்.
ஓ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா? அப்படின்னா நம்ம இந்த அரசியலை இன்னும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது இருக்கு.
கரெக்ட்.